அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் புரட்டாசி எட்டாம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அருளுடைமை, குறள் இருநூற்றி நாற்பத்தி ஏழு. அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி ஆங்கு. தெளிவுரை: அருள் இல்லாதவர்க்கு தேவர் உலகம் இல்லை, பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகம் இல்லை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று சமூகத்தில் உயர்ந்தவர்கள் மத்தியில் புதியதொரு மரியாதையும் வரவேற்பும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். போகும் இடமெல்லாம் சிறப்பாக இருக்கும். புதிய தொழில் மற்றும் பணி வாய்ப்புகள் வந்து சேரும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைத்து தொழிலில் நல்ல முன்னேற்றம் காண முடியும். இன்று நீண்ட நாட்கள் எதிர்பார்த்த குழந்தை பிறப்பு ஏற்படும். ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும் இன்று. வெகு நாட்களாக குழந்தை இல்லாமல் இருந்தவர்களுக்கு மருத்துவம் மூலம் குழந்தை பிறக்கும் காலம். அதிலும் சிலருக்கு இரட்டை குழந்தைக்கு வாய்ப்பு உண்டு. திருமண வயதில் இருப்போருக்கு இன்று திருமண வாய்ப்பு ஏற்படும். இன்று காதலில் வெற்றி கிடைக்கும். இன்று எதை எடுத்தாலும் எதை சிந்தித்தாலும் முடிவை எடுப்பதில் மனக்குழப்பம் ஏற்படும். சிறு சிறு அவமானங்களும் சந்தித்துதான் ஆக வேண்டும் இன்று. வீடு தொடர்பான கேள்விகள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றில் ஏற்படும் பராமரிப்பு செலவுகளை குறித்த கவலை வேறு தொற்றிக்கொள்ளும். வீடு வாங்குவது குறித்த மனக்குழப்பம் ஏற்படும். இரண்டு நாட்கள் அப்படியே விட்டுவிடுங்கள். பிறகு நல்ல தெளிவான முடிவு கிடைக்கும். வேலையில் இருப்போருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். பணி உயர்வோடு கூடிய இடமாற்றமாக அமையும் அது. குழந்தைகளின் கல்வியில் புதிய உற்சாகமும் நம்பிக்கையும் கிடைக்கும். கல்வியில் புதிய வெற்றிகள் கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தி சென்ற பொது தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுத்தவர்கள் மேற்படிப்புக்கு செல்லும் நேரம் இது. வெளிநாடு, எம்எஸ் கம்யூனிகேஷன், எலக்ட்ரானிக்ஸ், ஐஐடி போன்ற நல்ல படிப்பிற்கும் நல்ல கல்வி நிறுவனங்களுக்கும் போவார்கள். ஸ்டேஷ்னரி, ஐடி, தரகு, கேமரா போன்ற வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரம் நன்றாகவே நடக்கும். எதிர்பார்த்ததற்கு மேல் வருமானம் வரும் வாய்ப்பு உண்டு என்று. மார்க்கெட்டிங், மீடியா, ஆன்லைன், தரகு, நிலம் பிளாட் போட்டு விற்பனை செய்பவர்கள், உற்பத்தி செய்யும் பொருட்களை ஊர் ஊராக சென்று விற்பவர்கள் இவர்கள் வியாபாரத்தில் உயர்வு பெறுவார்கள் என்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் தாயின் உடல் நலத்தில் சிறு சிறு தொந்தரவுகள், வாத நோய்கள் இப்படியாக உண்டாகி நல்ல பராமரிப்பின் காரணமாய் உடல் நலம் பெறும். மன அழுத்தம், வயிறு, சுவாசம், சளி, கண், சிறுநீரகம் மற்றும் இதயம் சார்ந்த உடல்நல பிரச்சனை இப்படியாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. முன்வரிசை பல்லில் ஏதாவது பிரச்சனை ஏற்படும். இன்று எழுத்தாளர், மேடை பேச்சாளர், சிற்ப தொழில்கள், சில்லறை வியாபாரம், செய்தி சேகரிப்பவர், தொலைத்தொடர்பு போன்ற தொழில் செய்பவர்கள் பாராட்டப்படுவார்கள். பெண்களுக்கு குடும்ப நிம்மதியற்ற நிலை, குடும்ப வாழ்க்கையில் தாய் மற்றும் மாமியாரின் தலையீட்டால் நிம்மதி இழப்பு உண்டாகும். பூஜை அறை அல்லது சமையல் அறையில் இருந்து கேட்கும் உங்களுக்கு இந்த பலன் கேட்கும் உங்களுக்கு இன்று இப்படித்தான் இருக்கும் என்று முன்னமே தெரிவதால் எந்த பிரச்சனை வந்தாலும் அமைதியாக கடந்து செல்லுங்கள். சகோதரர்கள் வழியாக சொத்து சம்பந்தமான வழக்குகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆனால் அது பேச்சுவார்த்தை மூலம் முடிவுக்கு கொண்டு வர முடியும். பூர்வீக சொத்தில் அப்பா சித்தப்பா வாக்குவாதம், அத்தை தலையிட்டு தீர்த்து வைப்பார். உணவு பாதுகாப்பு மற்றும் பொது விநியோக கழகத்தின் பொது மேலாளர் பதவிக்கு விண்ணப்பித்தவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அரசு ஆணை பெறுவார்கள் என்று. உணவு சப்ளை செய்யும் கேட்டரிங் வைத்து நடத்துபவர் வியாபாரத்திற்கு தங்களிடம் இருக்கும் பழைய வண்டியை கொடுத்துவிட்டு புது வண்டிகளை டெலிவரி எடுப்பார்கள் என்று, அல்லது அதற்குண்டான பேச்சுவார்த்தை நடக்கும். ஆக மொத்தத்தில் வியாபாரத்திற்கு புதிய வாகனம் வாங்குவீர்கள். இன்று இந்த பெயர் கொண்ட நபர்களுக்கு, அதாவது வித்யா, மாலதி, பர்ஜானா, ஆயிஷா, விவேக், மாலதி, வேணி, விமலா, மில்டன், பிருந்தா, கவி, கோபி, மீனாட்சி, ரேஷ்மா, சங்கீதா, நளினி, திருமால், வெங்கட், பெருமாள், ஹரி, கோகிலா இவர்களுக்கு காதல் ஏற்பட்டும் அதில் பிரச்சனையும் வரும். கல்வியில் முதலில் தடை ஏற்பட்டு பின்னர் இரண்டு டிகிரியாவது வாங்கி வாழ்க்கை முழுவதும் கூட ஏதாவது ஒன்றை கற்றுக்கொண்டே இருப்பார்கள். சிலருக்கு தோலில் பிரச்சனை, தோல் அலர்ஜி மற்றும் மரபு ரீதியான நோய்கள் வரும் வாய்ப்பு உண்டு. பலருக்கு தொடர்பு உறுப்புகளில் சிக்கல் இருக்கும். இவை அனைத்து நோய்களுக்கும் இந்த காலத்தில் சரியான சிகிச்சை கிடைக்கும். இன்று பிரவீன், ஆதி, திவாகர், பிரபு, நாதன், சேகர், மாறன், ஜெயா, வெற்றி, பிரபு, ராஜன், குமார், சேகர், அக்ஷயா, அம்பிகா, பிரீத்தி, தமிழ், ரித்திக் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சமையலில் வெள்ளை பூசணிக்காய், கீரை, பீர்க்கங்காய், வெள்ளரிக்காய், கேரட், புடலங்காய், எலுமிச்சை இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள்.
இன்று வெள்ளை, பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.